ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்க, தைப்பூசத்துக்கு நான் ஃபாலோ பண்ணக்கூடிய 10 விஷயங்க. நீங்கள் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இல்லை தைப்பூசம் வந்து வீட்டில் சாமி கும்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் தைப்பூசம் நம்ம விரதம் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. எந்த கஷ்டம் இருந்தாலும் முழு நம்பிக்கையோட முருகர் மேலே பாரத்தை போட்டுட்டு விரதம் இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்கேஸ் உங்களால் விரதம் இருக்க முடியல, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினச்சாலும் வீட்டில் உங்களால் முடிஞ்ச தைப்பூசத்துக்கு வேல் பூஜை பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம என்னென்ன விஷயம் பார்க்கலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா, நம்ம விரதம் இருக்கிறோம், அப்படி இல்லை வீட்டில் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே காலையில் கம்பல்சரி சீக்கிரமாக எழுந்துக்கோங்க. இப்போ ரெகுலராக எழுந்துக்கிறவங்க 5 மணிக்கு அப்படின்னா ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. ஒரு 8 மணிக்கு எழுந்துப்பேன், 7 மணிக்கு எழுந்துப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தைப்பூசத்தன்னைக்கு காலையில் ஒரு 5 மணிக்கு, 5:30 மணிக்கு, 6 மணிக்கு முன்னாடி எழுந்துக்க பாருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு டவுட் என்னென்னா, பிரம்ம முகூர்த்த டைம்லேயே நான் வந்து பூஜை பண்ணிடவா அப்படின்ட்டு. தைப்பூசமே வந்து ஒரு 8 மணிக்கு மேலே தான் வருது. அதனால அன்னைக்கு நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே காலைல பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு வாட்டி பூஜை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 2 வேளை பூஜை பண்ணுங்க, நல்லது. அதனால காலைல சீக்கிரமாக எழுந்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்க, காலையிலையும் சாயந்திரமும் நான் விரதம் இருக்கேன், ஆனால் நான் எதையுமே பாராயணம் பண்ணல அப்படின்னா அது நல்லா இருக்காது. அப்போ காலையிலையும் சாயந்திரமும் கந்த சஷ்டி கவசம் படிங்க. உங்களால் கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியல அப்படின்னாலும் வேல் மாறல் இல்லை வேல் வகுப்புன்னு இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். அந்த பாட்டை நீங்கள் தயவு செஞ்சு அன்னைக்கு வேலுக்கு உகந்த நாளான தைப்பூசத்தன்னைக்கு 2 வேளையுமே படிங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னாக்க, கண்டிப்பாக அன்னைக்கு நம்ம முருகரை பற்றி மட்டுமே நினச்சிக்கிட்டு யாருக்கிட்டேயுமே வீண் வாதம், சண்டை, வார்த்தைகள் விடுறது அந்த மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. அன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதுதான் முருகர் கொடுக்குற சோதனை. அந்த சோதனையை கடந்து நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுட்டு ஓம் சரவணபவ, முருகா, ரோகரா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு அன்னைக்கு முழு நாளும் உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை மட்டுமே நினச்சிக்கிட்டு முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு போங்க. ஸோ வீண் வாதம், வீண் வார்த்தை, தேவையில்லாத வார்த்தைகள் விடவே விடாதீங்க. நாலாவது விஷயம் அப்படின்னா வேல் பூஜை. தை பூஜைங்க, வேல் பூஜை கண்டிப்பாக பண்ணணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேல் பூஜை கண்டிப்பாக பண்ணணும். ஸோ வீடை காலையிலே நம்ம சுத்த மொத்தமாக பண்ணிவிடுவோம். அதுக்கு நான் எப்படி வேல் பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மேலேயும் காட்டும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எப்படி வந்து நம்ம தைப்பூசத்துக்கு நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்றதும் ஒரு வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம என்னென்னா, நம்ம விரதம் இருக்கணும் முடிவு பண்ணிட்டோம். அப்போது தைப்பூசம் இருக்க போகிறோம் அப்படின்னா வேல் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம விரதம் இருப்போம், அப்போது வேல் பூஜை பண்ணலாம். வேல் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வேல் வச்சு பூஜை எப்படி பண்ணுறது நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை வேல் இல்லை அப்படின்னா ஃபோட்டோ இருக்கு இல்லையா, ஃபோட்டோலேயே எப்படி அர்ச்சனை பண்ணலாம் புஷ்பம் வச்சு அப்படின்னு நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோவில், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ரொம்ப சிம்பிள் தாங்க. வீட்டில் வேல் பூஜை பண்ணுங்க. உங்களுடைய மன கஷ்டம், பண கஷ்டம், அப்புறமா குழப்பம் எல்லாமே சரியாயிடும். ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள அது எல்லாமே தாண்டி வரும். வேல் பூஜை உங்கள் கையால் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அஞ்சாவது விஷயம் என்னன்னா சக்குணம் கோலம். நம்ம வேல் பூஜை பண்ண போகிறோம், முருகரை கும்பிட போகிறோம். அப்போ சக்கோணம் கோலம் எல்லாமே எப்படி? ஸோ சற்கோணம் கோலம் போட்டு அதில் உங்களால் வெத்தலை தீபம், வெற்றிலை தீபம் சொல்லுவோம் இல்லையா, வெற்றிலை தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா 6 அகல், சாதாரண 6 அகல் வச்சு நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. இதை பற்றியும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதாவது தைப்பூசம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. அதுலேயே நான் டீட்டெயிலாக எப்படி ஏற்றுதுன்னு போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. சரி, ரெண்டாவது விஷயம் என்னென்னா தினை மாவு விளக்கேற்றுறது. அதாவது நிறைய பேருக்கு வந்து மாவிளக்கு ஏற்றி சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கும். ஆனால் சில பேருக்கு இருக்காது. நம்ம முருகரை வழிபடுறோம் அப்படின்னா தைப்பூசத்தன்னைக்கு தினை மாவுல விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிடலாம். ஓகேங்களா? ஸோ தினையை நல்லா நம்ம பவுடரை அரைச்சிட போகிறோம். அரைச்சிட்டு கொஞ்சம் வெல்லம் கலக்கி நம்ம அதில் நெய் விட்டு அதில் 2 திரி போட்டு விளக்கேற்றுங்க. 2 விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. ஸோ தினை மாவு விளக்கு ஏற்ற முடிஞ்சால், இது ஆப்ஷன் தான், ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க. ஓகேங்களா? இது வந்து ஆறாவது விஷயம். ஏழாவது விஷயம் என்னென்னா நான் விரதம் இருக்கேன். ஏழாவது விஷயம் என்ன, நான் விரதம் இருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணும் அப்படின்னா அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம கையால் ஒருத்தருக்காவது சாப்பாடு போடணும், அன்னதானம். இல்லை என்னால் வீட்டிலலாம் கூப்பிட்டு போட முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு 4 பார்சல் உங்கள் வீட்லேயே தயிர் சாதமோ, இல்லை உங்களால் என்ன பண்ணுதோ, ஒரு பிரிஞ்சோ, இல்லை என்னால் சாம்பார் சாதம் பண்ண முடியும், என்னமோ ஒரு சாப்பாடு 4 பேருக்கு சாப்பிடக்கூடிய ஆளை பார்த்து தயவு செஞ்சு கொடுங்க. சாப்பிடக்கூடிய ஒரு மனுஷனை பார்த்து அவர் பசியில் இருக்காரு அப்படின்னா மதியமே கூட போயிட்டு தானம் பண்ணிட்டு வரலாம். சாயந்தரம் இது விரதம் முடிச்சுட்டு தான் தானம் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. காலையிலே கூட நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஈவினிங் பொறுமையாக உட்கார்ந்து 6 மணிக்கு நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடலாம். அதனால் காலையிலே கூட நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் ஒரு 4 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ அன்னதானம் பண்ணுங்க. சரி, எட்டாவது விஷயம் என்னென்னா நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம்? ஸோ உங்கள் கையால் ஏதாவது ஒரு பொருள், நம்ம வந்து சக்கரை பொங்கல் வழக்கமாக வைப்போம். அப்படி இல்லை அப்படின்னாக்க பாயாசம் வைப்போம். அதுவும் முடியல அப்படின்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழமே போதுமானது. இருந்தாலும் வேலுக்கிறதுனால அவல், நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து கூட வைக்கலாம். கற்கண்டு எல்லாமே வைக்கலாம். இல்லை எங்களால் முடியாது அப்படின்போது சக்கரை பொங்கல் ரொம்ப பெஸ்ட்டு பண்ணி வைங்க. அதுவும் முடியாதுன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஒரு சின்ன சாக்லேட், இது போதுமானது. ஓகேங்களா? சரி, இப்போ ஒன்பதாவது விஷயம் என்னென்னா கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஸோ நீங்கள் கம்பல்சரி பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு முருகர் கோயில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். முருகர் கோயிலே இல்லைன்னா கூட வேறு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா முருகர் இருப்பார், உங்களுக்கு தெரியும், நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. அங்கே போயிட்டு அங்கே வேல் கண்டிப்பாக இருக்கும். வேலை தொட்டு வேண்டிக்கிட்டு முருகரை நம்பி வேண்டிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக அது சரியாயிடும். சரி, 10வது விஷயம் என்னென்னா இது எல்லாமே நான் பண்ணுறேன், ஆனால் நம்பிக்கை வேணும்ல, முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. இந்த வாட்டி நான் தைப்பூசத்துக்கு பண்ணுறேன், கண்டிப்பாக முருகா எனக்கு நான் இந்த வேண்டுதல் வச்சுருக்கேன், இதை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படின்னு முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ முழு நம்பிக்கையோடு பண்ணும்போது மட்டும்தான் நல்லது நடக்கும். முழு நம்பிக்கையாக பண்ணுங்க. கடவுள் நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக சீக்கிரமாகவே நடக்கும். நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு நான் விரதம் இருந்தேன், கிருத்திகை இருந்தேன், சஷ்டி இருந்தேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் குழந்தைக்காக ட்ரை பண்ணேன் நடக்கலை அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அது இயல்பாகவே வந்து நமக்கு அந்த வழியை தாண்டி போகிறது கஷ்டம் தாங்க. அது வெறுமையாக தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த வழியை அனுபவிச்சிருக்கேன். ஓகேங்களா? யார் என்ன சொன்னாலும் அது சமாதானம் ஆகாது. ஆனால் அந்த விஷயத்துலேருந்து மீண்டு வர வேண்டிய ஆள் நீங்கள் தான். உங்களால் விரதம் இருந்து இது நடக்கும்னு முழு நம்பிக்கையாக நீங்கள் இறங்குங்க. நான் கிருத்திகை இருந்தேன், நான் சஷ்டி இருந்தேன், நான் தைப்பூசம் இருக்கணுமா, எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கும் போது நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வருதுல்ல, எனக்கு இப்போ நடந்திருக்குக்கா, நான் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தேன், அதுக்கப்புறமா நான் இப்போ இந்த விரதம் இருந்தேன் எனக்கு நடந்துச்சு, எனக்கு இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது, நான் ஒரு பைக் வாங்கினேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இருந்து அது நடந்திருக்கு இல்லையா? அந்த பாசிட்டிவிட்டியை பார்த்துட்டு நீங்கள் இருங்க. சரி, நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம கரையை கடக்கணும், மேலே ஏறி வந்தாச்சுன்னா கொஞ்சம் தூரம் தான் கடக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடந்து வாங்க. கண்டிப்பாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க, நடக்கும். தைப்பூசம் விரதம் யாரெல்லாம் இருக்க போறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்பவுமே விரதம் இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம விரதம் இருக்க விரதம் இருக்க நம்ம குடும்பம், நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. முருகனை நம்புறவங்களுக்கு என்றைக்குமே கைவிட மாட்டார். முழு நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது எல்லாமே நான் பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த 10 விஷயமும் உங்களால் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். முடியலைன்னா ஏதாவது ஒரு 5 விஷயமாவது முடியும் இல்லையா, அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணும்போது நம்மளோட பிரச்சனைகள்லாம் சீக்கிரமாக தீரும். இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். முடிஞ்ச அளவுக்கு யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடு போடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வந்து எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை போடுறேன். ஓகேங்களா? Okay, bye bye.